பொதுவேட்பாளர் என்ற எண்ணக்கரு இனி இல்லை. இனி தமிழ் வேட்பாளர் என்ற எண்ணக்கருவின் அடிப்படையில் தான் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய சிவில் சமூகங்கள் பேசிக் கொள்கின்றன. குமார் பொன்னம்பலம், சிவாஜிலிங்கம் போன்று தனித்து அவர்கள் போட்டியிட்டார்கள். தற்பொழுது சிவில் பிரதிநிதிகளுடன் ஒரு சில கட்சிகள் இணைந்து ஜனாதிபதி தேர்தலை முகம் கொடுக்க போகின்றார்கள். பிரதான தமிழ் கட்சிகளின் ஆதரவு இந்த விவகாரத்தில் இல்லை. இந்த விடயத்தை முன்னெடுக்கின்ற தரப்பினரிடம் வெளிப்படை தன்மை இல்லை. ஆகவே மக்கள் இவர்களின் பின்னால் இருக்கின்றார்கள். இந்த எண்ணக்கரு தமிழ் மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது என்று எந்த வகையிலும் கூற முடியாது. வேணுமென்றால் இது ஒரு ப்ராஜெக்ட், இதுக்கு பின்னால பணம் இருக்கு அப்படி நீங்க சொல்லலாம். நீங்கள் சூழ்ச்சி கோட்பாடுகளை முன்வைக்காதீர்கள், சதி கோட்பாடுகளை முன்வைத்து பிரச்சாரங்களை முன்னெடுக்காதீர்கள். உங்கள் மீதுதான் வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற விமர்சனங்கள் உண்டு. அதற்கான பதிலை நீங்கள் அளிக்க வேண்டும். அதற்கு பதிலாக விமர்சனம் செய்பவர்கள் மீது இதற்கு பின்னால் யார் இருக்கின்றார் என்று நீங்கள் திருப்பி கேட்பது என்பது ஒட்டுமொத்த பொது கட்டமைப்பின் மீதான சந்தேகத்தை வலுப்படுத்தும். பொடி லாங்குவேஜ் பற்றி அதிக அளவு பேசுகின்ற நிலாந்தன் வேலன் சுவாமியின் முன்னால் இருக்கின்ற விடயம் சரியான ஒன்றா? இதுதான் மதகுருவுக்கு கொடுக்கின்ற மரியாதை. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. ஒரு சின்ன உதாரணத்துக்கு மரம் நடுவாங்க. மரம் நடுகிற போது ஏண்டாப்பா மரம் நடுறீங்க, இதுல மரம் நடுறீங்க, ஆடு மாடு வந்து சாப்பிடும், இதுக்கு யார் தண்ணி ஊத்துறது என்று கேட்டா எல்லாத்தையும் நாங்களும் செய்யறது, நீங்க தண்ணி ஊத்த மாட்டீங்களோ, நீங்கள் உங்களோட இடத்துக்கு முன்னுக்கு இல்லாட்டா நீங்களும் வந்து இதுல இணைஞ்சு கொண்டு அதை சுற்றி அதுக்கான ஒரு பாதுகாப்பு வேலியில போடணும் என்று கதைப்பாங்க. ஏன் அவங்களுக்கு இப்படி வில்லங்கம்மா கதைக்கிறாங்க, எக்கச்சான மரத்தை நடுறன்னு சொல்றாங்க. அதை விட அந்த மரத்தின் எண்ணிக்கையை குறைச்சு நடுற மரம் ஒவ்வொரு மரமும் தொடர்ந்து இருக்கணும் என்றதுக்கு பதிலான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அதுக்கு தொடர்ந்து தண்ணீர் ஊத்துகின்ற நிலைமைகளையும் சரி செய்து மரங்களை நடலாமே என்று கேட்டால் அப்படி அவங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, நாங்க மரம் தான் நடுவோம், மிச்ச விஷயம் நீங்க எல்லாம் பார்க்கணும் அப்படி ஏதாவது ஒன்று சொல்லி திடீரென்று ஒரு ஊடக சந்திப்பை வச்சு இத்தனை நேரம் மரம் நட்டோம்னு சொல்லிட்டு போவாங்க. ஏன் இப்படி செய்யறாங்கன்னு பார்த்தா மிக பெரிய ஒரு அளவான எண்ணிக்கையான மரங்களை நடுவதாக கூறி ஒரு ப்ரொஜெக்ட் எழுதி அந்த ப்ரொஜெக்டுக்கு நிதி பெற்றிருப்பாங்க. அதுதான் அங்க இருக்கிற ரீசன். ஆனா அந்த மரம் எத்தனை நட்டுருக்காங்கன்னா 1 லட்சம் நட்டிருப்பாங்க, 50,000 நட்டிருப்பாங்க, 5 லட்சம் நட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு பெரிய எண்ணிக்கையை சொல்லுவாங்க. உண்மையா எத்தனை மரம் அது உயிரோட நிற்கும்ன்றது மிகப்பெரிய கேள்வி. அதுபோலத்தான் இந்த பொது வேட்பாளர் விவகாரமும் கையாளப்படுகின்றதா? பொது வேட்பாளர் விவகாரத்தில் நல்ல விடயங்கள் இருக்க முடியும். ஆனால் அதை ஒரு ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் முன்னெடுக்கின்றது என்னத்துக்காக? அதுவும் இந்த மரம் நடுகின்ற விடயத்துடன் ஒத்துப்போகக்கூடிய விடயமா என்ற சந்தேகம் எழுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியின் முடிவுக்காக சிவில் சமூகங்கள் மற்ற பிற கட்சிகள் பொறுத்திருந்தது எவ்வாறான முடிவு ஒன்றை எடுப்பது என்பது தொடர்பில். தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வ தீர்மானத்தை எடுக்கவில்லை, ஒரு கலந்துரையாடல் ஒன்றை மட்டுமே நடத்தி இருக்கின்றது பொது வேட்பாளர் விவகாரத்தில். ஆகவே தற்பொழுதும் தொடர்ச்சியாக கட்சிகளை சந்திக்கின்ற விடயத்தை இந்த சிவில் தரப்பு முன்னெடுக்கின்றது. உண்மையில் இந்த சிவில் தரப்புகள் யார்? இந்த சிவில் தரப்புகள் அந்த விடயத்தை எவ்வாறு முன்னெடுக்கின்றார்கள்? தங்களுக்கிடையில் ஒரு கட்டமைப்பு இல்லை என்று கூறினார்கள். ஆகவே கட்டமைப்பு இல்லை என்று கூறியவர்கள் யார் போய் அதில் பேசுகின்றார்கள்? கட்சிகளுடன் கட்டமைப்பு இல்லை என்றால் அந்த கட்சிகளுடன் பேசுவது இன்னும் ஒரு தரப்பு. அந்த தரப்பை அந்த வவுனியாவில் சந்தித்த 46 பேரும் ஏற்றுக்கொள்கின்றார்களா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக மாறும். அவர்களிடம் ஒரு கட்டமைப்பு இருக்க வேண்டும். அவ்வாறு கட்டமைப்பு இல்லை என்றால் உங்களிடம் ஒரு கட்டமைப்பு இல்லாமல் எவ்வாறு ஒரு பொது வேலை திட்டம் தொடர்பில் பேச ஆரம்பித்தீர்கள்? முதல் ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கியதன் பின்னர் தான் பொது வேலை திட்டம் தொடர்பில் பேசு பொருட்களை உருவாக்க வேண்டும். பொது வேலை திட்டம் ஒன்றை பேசி அது தொடர்பில் ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்துக் கொண்டு பொது கட்டமைப்பு தொடர்பில் பேசுவது என்பது ஒரு பொருத்தமான நடைமுறையா? வடகிழக்கில் 18 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அதில் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவாக யார் இருக்கின்றார்கள்? இவர்கள் கூறுகின்ற பொது வேட்பாளருக்கு ஆதரவாக யார் இருக்கின்றார்கள்? ஆரம்பத்தில் விக்னேஸ்வரன் அந்த முன்னெடுப்பை எடுத்தார். எனினும் அதற்கு இவர்களே எதிரான ஒரு நிலைப்பாடுகளை கொண்டிருந்தார்கள். அனைவரும் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. அந்த பேச்சுவார்த்தை ஒரு தோல்வியடைந்த பேச்சுவார்த்தையாக மாறியது. அதன் பின்னர் அவர் இரண்டாவது விருப்பு வாக்கு தொடர்பில் பேசிய விடயங்கள் இவர்களை சர்ச்சைக்குரிய விடயமாக மாற்றினார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பொழுது அது கொள்கை அளவில் இந்த விடயத்துக்கு இணங்கியிருப்பதாக தெரிகின்றது. எனினும் டெலோவும் புளொட்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேரடியாக வைத்திருக்கின்ற கட்சி. அந்த கட்சிகள் புளொட்டை பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சி இந்த விடயத்துக்கு இணங்க வேண்டும், இணங்கினால்தான் இந்த விடயம் வெற்றியடையும் என்று கூறப்படுகிறது. அதே போன்றுதான் டெலோவினுடைய தீர்மானம் இருக்கின்றது. மற்ற கட்சிகள் எவ்வாறான தீர்மானங்களை எடுக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. சில வேளைகளில் தற்பொழுது இன்று நேற்று பேசப்படுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது நாங்கள் இந்த விவகாரத்தை முன்னெடுத்துக் கொண்டு செல்வோம், தமிழரசு கட்சியில் இருக்கின்ற தனிநபர்களாக இந்த விடயத்தில் இணங்கிக் கொள்ளட்டும், எங்களுடன் இணங்கி செயற்படட்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். கட்சி அங்கு ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதற்கு பின்னர் தனிநபர்கள் இணைந்து என்ன பயன்? ஏன் இந்த 2 வார காலத்தை தமிழரசு கட்சிக்கு கொடுத்தீர்கள்? தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ முடிவை தெரிந்து கொள்வது. ஆகவே அது உத்தியோகபூர்வ முடிவு எடுக்கவில்லை என்றால் உத்தியோகபூர்வ முடிவு எடுக்கும் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணத்தான் வேணும். அதை விட்டுட்டு நாங்கள் தற்பொழுது பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னெடுக்க போகின்றோம் என்றால் அது பொது வேட்பாளரா அல்லது தமிழ் வேட்பாளரா? எவ்வாறு குமார் பொன்னம்பலம் தேர்தலில் போட்டியிட்டாரோ, சிவாஜிலிங்கம் தேர்தலில் போட்டியிட்டாரோ, அதுபோன்று நீங்களும் சில தரப்புகள் இணைந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு வேட்பாளரை நிறுத்தப் போகின்றீர்கள். அது ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய வேட்பாளருடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்காது. அந்த ரீதியிலும் அது அணுகப்படவில்லை. குறிப்பாக தமிழரசு கட்சி அதிகளவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்றது. அவர்கள் நேரடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். புளொட், டெலோ போன்ற கட்சிகள் முழுமையாக உங்களுடைய விவகாரத்தில் நேரடியாக இல்லை, எல்லா கட்சிகளும் இணைந்து வந்தால்தான் இந்த விடயத்தில் தாங்கள் வருவோம் என்று கூறுகின்றார்கள். ஆகவே என்ன காரணத்திற்காக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என்று இருக்கின்றீர்கள் அவசரப்படுகின்றீர்கள். எதிர் விமர்சனம் கூறுபவர்கள் மீது நேரடியாக எதிர்கருத்துக்களை விமர்சனமாக முன்வைக்கின்றீர்கள். பொது கட்டமைப்பு ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லை என்ற கேள்வி கேட்டால் உங்களுடைய மாணவர்களை கொண்டு கட்டுரைகளை எழுதுகின்றீர்கள். பொது கட்டமைப்பு என்பது இன்னும் உருவாகவில்லை என்று, பொது கட்டமைப்பு உருவாகவில்லை என்றால் எந்த கட்டமைப்பு அல்லது எந்த தரப்பு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றது? சிவில் தரப்புகளை விமர்சனம் செய்ய முடியாது, விமர்சனம் செய்ய முடியாத அளவுக்கு அப்பழுக்கற்றவர்கள் என்ற அர்த்தத்தில் அவர்கள் தங்களை நினைத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் சார்பாக ஒரு விடயத்தை முன்னெடுக்கின்ற பொழுது வெளிப்படைத்தன்மையாக அந்த விடயம் முன்னெடுக்கப்பட வேண்டும், அல்லது அந்த விமர்சனங்களுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். இரண்டும் செய்ய முடியாது என்று நீங்கள் குறிப்பிடுவது என்பது ஜனநாயகம் என்ற அடிப்படை கோட்பாட்டை முதலில் நீங்கள் இல்லாமல் செய்கின்றீர்கள். ஜனநாயகத்தை மதிக்காத நீங்களே தேர்தலில் போட்டியிடுகின்றீர்கள் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய தேவை உருவாகும். இரண்டாவது, இந்த சிவில் தரப்பில் இருக்கின்ற நிலாந்தன் என்பவர் தனிநபர்கள் மீது விமர்சனங்களை முன்வைப்பவர். அதே போன்று தனிநபர்களுடைய பொடி லாங்குவேஜ் தொடர்பிலும் விமர்சனங்களை அதிக அளவு முன்வைக்கின்ற ஒரு தனிநபர். அது தொடர்பில் அவர் பல தரப்புடன் தொலைபேசியுடன் உரையாடி இருக்கின்றார். இவர் இப்படி செயற்படுறார், அப்படி செயற்படுறார். ஆனா நேற்றைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. சிவில் தரப்புகள் இருந்திருக்கின்றது. அது எந்த தரப்பு இருந்தது என்று எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு தரப்பு இருக்கின்றது. அந்த தரப்பில் நிலாந்தனும் இருக்கின்றார். நிலாந்தனுக்கு பக்கத்துல தவத்திரு வேலன் சுவாமிகள் இருக்கின்றார். நிலாந்தனுடைய கால் என்பது தூக்கி போடப்பட்டிருக்கின்றது வேலன் சுவாமிக்கு பக்கத்தில். இது ஒரு மத தலைவருக்கு அவர் மரியாதை கொடுக்கின்ற செயற்படா அல்லது உங்களோட அந்த பொடி லாங்குவேஜ் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையா? ஒரு ஃபாதருக்கோ அல்லது ஒரு பிக்குவுக்கு முன்னால் நீங்கள் இப்படி இருக்க முடியுமா? இலங்கையில் சைவ சமயம் அல்லது சைவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பு இடம்பெறுகின்றது. அவர்களுடைய தொன்மம், அவர்களுடைய வழிபாடுகள் முழுமையாக ஆக்கிரமித்து கட்டுப்படுத்தப்படுகின்றது. ஏற்கனவே சைவ சமய மதகுருமார்களுக்கு மரியாதை இல்லாத நிலைமை இருக்கின்றது. போலீசார் அவர்களை கைது செய்கின்ற போதாக இருக்கலாம், அவர்களுடன் முரண்டு பிடிக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மதகுருமார்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கப்படவில்லை என்று நாங்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றோம். ஆனால் சிவில் தரப்பான நீங்கள் ஒரு மதகுருவுக்கு இவ்வாறான மரியாதையை கொடுக்கின்றீர்கள். நீங்களும் அதே போன்ற ஒரு கேவலமான நடத்தையை மேற்கொள்கின்றீர்கள். சில வேளையில் வேலன் சுவாமி இதனை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர் வேலனாகத்தான் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படும். அவர் சைவ சமயத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு மதகுருவாக இருந்தால் அனைத்து சைவர்களையும் நீங்கள் ஒரு புறக்கணிக்கின்ற விதமாக அல்லது அவர்களை ஒரு அவமரியாதைக்கு உட்படுத்துகின்ற விதமாகத்தான் இந்த நடத்தையை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு அறிஞரா அல்லது நீங்கள் மிகப்பெரிய கடவுளா என்ற விவாதம் எனக்கு தேவையில்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மத குருவுக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதை, கௌரவத்தை நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்களா? நீங்கள்லாம் அதிக அளவு பாடி லாங்குவேஜ், ஒவ்வொருத்தனுடைய தனிப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பில் விமர்சனங்களை முன்வைக்கின்றீர்கள், மற்றவர்களுக்கு தொலைபேசி அழைப்பில் பேசுகின்றீர்கள் என்றால் இந்த விடயம் தொடர்பில் என்ன பதில் கூறப்போகின்றீர்கள்? உங்களுடைய ஒவ்வொரு நடத்தைகள் தொடர்பிலும் இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மத குருமார்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தமிழ் மக்கள், தமிழ் மக்களின் சிவில் பிரதிநிதிகள் என்று கூறிக்கொள்கின்ற நீங்களும் உரிய முறையில் சைவர்களுக்கும் சைவ மத குருமார்களுக்கும் கொடுங்கள் என்பதை மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.